நமஸ்காரம் Sadhguru. kailash சுற்றி இருக்கிற மலைகள் எல்லாமே ஒரே கலரில் இருக்குதுங்க. ஆனால் kailash மட்டும் அது மட்டும் கருப்பு கலரில் இருக்குது. இது எப்படி Sadhguru?
தமிழ்நாட்டிலேருந்து போயிட்டாங்களோ என்னமோ. நம்ம கூட எல்லாம் வந்தவங்க எல்லாமே kailash போயிட்டு இது வித்தியாசமாக இருக்குதுன்னு எல்லோரும் ஒரு ஒரு கல் எடுத்து வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. நான் அதான் சொன்னேன், இப்படி வேண்டாம், இப்படி பண்ணிங்கன்னா இன்னொரு ஐம்பது வருஷத்தில் kailash தமிழ்நாட்டில் இருக்கும். போனவங்க எல்லாம் ஒரு ஒரு கல் எடுத்து அங்கே இருக்கிற மலை இங்கே வந்துடும். அது ஒரு இடத்துல போடுறீங்களா நீங்கள்? அப்படி இல்லையே, உங்கள் உங்கள் வீட்டில் வச்சுட்டா kailash கலாசாயிடும். இது கூட ஒரு இன்னும் நமக்கு புரியாத விஷயம். இதுக்கு பலவிதமான விளக்கங்கள் நாம் கொடுக்க முடியும். ஆனால் இன்னும் நமக்கு எதுனாலும் தெரியல. இது டெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த கல்லை எடுத்து வந்து நாம் பல யூனிவர்சிட்டிக்கெல்லாம் அனுப்பினோம், எதேதோ சொன்னாங்க. ஆனால் யாரும் முழுமையான ஒரு ரிப்போர்ட் கொடுக்கல எனக்கு இது வரைக்கும். ரெண்டு மூணு யூனிவர்சிட்டிக்கு அனுப்பினோம் அமெரிக்காவில். நாம் சரியான ரிசல்ட் எதுக்கு வரல, எதுனாலும் தெரியல, அப்படியே அவாய்ட் பண்ணி போயிடுச்சு. அது மூணு வருஷத்துலேருந்து ஒரு ஆறு வருஷத்துலேருந்து இது கொடுத்துருக்குறோம், ஒன்றும் வரல. ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இது வித்தியாசமான கல்லாக இருக்குது. இந்த மாதிரி கல் நடக்கணுன்னா ஒன்று யூஸ்வலாக அந்த எரிமலை மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தால் நடக்கும். இல்லை இந்த விரி விண்கல் இந்த எரிக்கல் வந்து இடித்தா இப்படி நடக்கும். சுத்தம் இருக்கிற மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குதுன்னா, ஏதோ ஒரு காரணத்தினால இந்த வெப்பம் ஒரு நிலைக்கு வந்துருச்சு. எந்த நிலைக்கு வந்துருச்சுன்னா மண்ணெல்லாம் கரைஞ்சிருச்சு, ஆனால் கல் கரைக்கலை. மண்ணெல்லாம் கரைஞ்சி இப்போது கொஞ்சம் சேராக இருக்குது, ஒரு கல் போட்டால் எப்படி இப்படி ஆகுது அந்த மாதிரி இருக்குது. மித்த மலையெல்லாம் பார்த்தா இந்த கல்லுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் கரைஞ்சிருக்குது, நடுவில் எல்லாமே கல் இப்படி காங்க்ரீட் மாதிரி இருக்குது. நீங்கள் காங்க்ரீட் ஒரு பீஸ் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. எல்லாம் மலை ஃபுல்லாக, மலை ஃபுல்லாக காங்க்ரீட் மாதிரி இருக்குது. கல் கரைக்கலை, ஆனால் மண் கரைஞ்சிருச்சு. அப்படின்னு என்னுடைய உணர்வில் தோராயமாக எட்டுநூறுலேருந்து ஆயிரத்து நூறு ஆயிரத்தி இருநூறு வரைக்கும் வெப்பம் வந்துடுச்சுன்னா, சென்டிகிரேட் வெப்பம் வந்துடுச்சுன்னா மண் கரைஞ்சிடும், கல் கரைக்காது. கல் கரைக்கணுன்னா சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட் எயிட்டீன் ஹண்ட்ரட் போயிடுச்சுன்னா கல் கரைக்க ஆரம்பிச்சிடும். இந்த எரிமலை வந்தால் கல்லே கரைஞ்சிடும், கல்லே கரைஞ்சி நீராக ஓடிடும். இல்லை இந்த மின்கல்லோ இல்லை இந்த எரிக்கல் வந்து இடித்தா அது டெம்பரேச்சர் நார்மலாக four thousand five thousand degree centigrade ஆகிடும். அதனால் இது ரெண்டு விஷயம் நடக்கலை, வேறு ஏதோ நடந்துடுச்சாங்க. எங்கே தோராயமாக டெம்பரேச்சரு ஒரு எட்டுநூறுலேருந்து ஆயிரத்தி நூறு வரைக்கும் வந்து மண்ணெல்லாம் கரைஞ்சிருச்சு, கல் கரைக்கலை, கல் எல்லாமே காங்க்ரீட் மாதிரி ஒட்டிடுச்சு, பூரா மலை மலையாக அப்படி இருக்குது. இந்த ஒரே ஒரு மலை தான் ஃபுல்லு கல்லோட இருக்குது. எதனால் இப்படி? நான் என்ன சொன்னாலும் இது சும்மா நம்ம கற்பனை மட்டும்தான், கணக்கு மட்டும்தான். ஆனால் இது நமக்கு உண்மை என்னன்னு தெரியல. இதுக்காக டெஸ்ட் பண்ணுறதுக்காக நான் நிறைய லேப்ரேட்டரிக்கு அனுப்புனேன், எங்கேயோ ஒரு ரிசல்ட் கரெக்டாக அவர் கொடுக்கல நமக்கு இது வரைக்கும்.